தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பூமி மீது விழுந்த விண்கல் பகல் போல் மாறிய இரவு. விண்கற்களால் பூமிக்கு ஆபத்து இருக்கின்றது என்று ஆய்வாளர்கள் முன்னதிலிருந்தே எச்சரிக்கை விடுத்து வருகின்றார்கள். ஆனாலும் தற்பொழுது பிலிப்பைன்ஸுக்கு அருகில் விண்கல் ஒன்று பூமியில் விழுந்துள்ள சம்பவமானது பலரது கவனத்தையும் ஈர்ந்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஆனாலும் இந்த விண்கல்லானது அளவில் பெரியதாக இல்லாவிட்டாலும் இரவு இந்த விண்கல் விழுந்த பொழுது இரவு ஆனது பகல் போல் மாறியுள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். ஆசிய கண்டத்தில் அற்புதமான சில நாடுகளில் ஒன்றுதான் பிலிப்பைன்ஸ் நாடு. இங்கு ஒளி மாசு ஆனது ஒப்பீட்டளவில் இருப்பதன் காரணமாக இரவு வானத்தை வெறும் கண்ணால் பார்த்து ரசிக்க முடியும். அதாவது ஒளி மாசு குறைவாக இருக்கின்றதன் காரணமாகத்தான் பிரபஞ்சத்தில் சில பகுதிகளை வெறும் கண்ணால் பார்த்து ரசிக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். வழமை போன்றுதான் பிலிப்பைன்ஸிலும் நேற்றைய தினம் வானமானது வெறும் இரவிலேயே இருந்துள்ளது. ஆனால் திடீரென்று சூரியன் போன்று அங்கு ஒரு ஒளியானது பூமியில் வந்து தாக்குவதை அங்கே இந்த மக்கள் கண்டுள்ளனர். ஆனாலும் இந்த வெளிச்சம் எப்படி பூமிக்கு வந்தது என்று யாராலும் கூறாத விடத்து தற்பொழுது விஞ்ஞானிகள் இதற்கான விளக்கத்தினை கூறியுள்ளார்கள். அதாவது 2024 RW1 என்ற விண்கலமானது பூமியின் மீது மோதியதன் விளைவாகவே இந்த வெளிச்சம் பூமிக்கு வந்துள்ளதாகவும், இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் விஞ்ஞானிகள் செப்டம்பர் 2ஆம் திகதிதான் இப்படி ஒரு விண்கலமானது பூமிக்கு அருகில் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது சுமார் 1 மீட்டர் அளவு கல்லாகும். இது பூமியில் மிகவும் வேகமாக மோதியுள்ளது. ஆனால் குறிப்பாகவே வழக்கமாக விண்கற்களானது பூமியில் மிக வேகமாக வந்து மோதுகின்ற சம்பவங்கள் அதிகமாகவே நிகழ்ந்துள்ளது. இதனால் பாதிப்புகள் கூட ஏற்படலாம் என்று ஆய்வாளர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் இதுவரைக்கும் விண்கற்களினால் இந்த பூமிக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவ்வாறு பூமிக்கு விழுகின்ற விண்கற்களானது சிறிய அளவில் இருப்பதன் காரணமாக வளிமண்டலத்தில் உரசி தீப்பொறியாக மாத்திரமே பூமிக்கு வந்து சேர்க்கின்றது. அதே போலதான் 2024 RW1 என்ற விண்கலமானது இவ்வாறுதான் உரசி தீப்பொறியாக வந்து பூமியில் தாக்கியுள்ளது. அவ்வாறு விழுந்த விண்கற்களில் எழுந்த ஒளிதான் இவ்வாறு பேசப்பட்டு வருகின்றது. ஆகவே இது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்களானது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவமானது நேற்றைய தினம் பிலிப்பைன்ஸுக்கு அருகில் இடம்பெற்றதன் காரணமாகவே அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஆகவே இவ்வாறு விழுந்த விண்கற்களானது சிறிய அளவில் இருந்ததன் காரணமாக எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும், ஆகவே அதே சமயம் இந்த விண்கல்லானது பெரிய அளவில் இருந்திருந்தால் இந்த பூமியில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்றும் விஞ்ஞானிகள் விளக்கம் கூறியுள்ளனர். விண்வெளி துறையின் மீதான முதலீடுகளானது அண்மை காலமாக அதிகரித்தே வருகின்றது. ஏன் விண்வெளி கற்கள் மீது இவ்வாறான ஆர்வம் செலுத்த வேண்டும் என்று எல்லோருக்குமே கேள்வி எழும். ஆனால் அப்படி அதற்கான விளக்கத்தினை விஞ்ஞானிகள் கூறியதாவது, அதாவது நாட்டில் வந்து பசி, பட்டினி, வறுமை என பல இருக்கின்ற விடத்து விண்வெளி துறைக்கு கோடி கோடியாக செலவழித்து எதற்காக ஆராய்ச்சிகளை மேற்கொள்கின்றார்கள் என்று பலரிடம் இருக்கின்ற ஒரு கேள்விதான் இது. அதாவது நமக்கு இந்த பிரபஞ்சமானது பல விதமான அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதில் 90% உயிர்கள் அழிந்துவிட்டன. மீதம் இருக்கின்ற ஒரு உயிரில் நாங்களும் ஒன்றாக இருக்கின்றோம். அதாவது இனி அழிவு வராதே என்றும் கூற முடியாது. ஆனால் அதே சமயம் இவ்வாறு இருக்கின்ற விண்கற்களானது இந்த பூமியை தாக்கும் பொழுது இந்த பூமியை அழிந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இதனால் தான் அதிகமாக விண்வெளித்துறைக்கு முதலீடு அவசியமாகின்றது என்று விஞ்ஞானிகள் விளக்கம் அளித்துள்ளார்கள். ஆகவே தற்போது நடந்த விண்கல் தொடர்பான ஆராய்ச்சியானது தங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பாக அமையவில்லை என்றும் அதே சமயம் தங்களுக்கு நடக்கவிருக்கின்ற ஒரு நிகழ்வை முன்கூட்டியே அறிவது நல்லது என்றும் விஞ்ஞானிகள் கூறியதாவது, இவ்வாறான செயற்பாடு நடைபெறும் என்று தாங்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி அறிவித்திருந்த பொழுது தற்பொழுதுதான் நிகழ்ந்துள்ளது என்று அவர்கள் கூறிய விடயமானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.